அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாய்மையின் வலிமை. அப்துல்லாஹிப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்களே, மக்களில் சிறந்தவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மை பேசக்கூடியவர்கள்தான் என்று பதில் சொன்ன இந்த செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே நான்கு இரண்டு ஒன்று ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிறந்த பண்புகளாக வாய்மை என்கின்ற இந்த பண்பு முன்னிலைப்படுத்தப்படுகின்றது. வாய்மை ஒருவருடைய உயிரை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக கூட அமைந்து விடுவதுண்டு. வரலாற்றில் இப்படி ஒரு செய்தி உண்டு. ஹஜ்ஜாஜுடைய காலத்தில் வாழ்ந்த ரிஃபி இப்னு ஹெராஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்நாளில் ஒரு முறை கூட வாய்மைக்கு முரண்பட்டதில்லை. அவர்களுக்கு இரண்டு ஆண் மக்கள் இருந்தார்கள். அந்த ஆண் மக்கள் இருவரும் ஹஜ்ஜாஜுடைய அரசுக்கு எதிராக புரட்சி செய்தவர்களில் உள்ளவர்கள். நீண்ட நாட்களாக அந்த புரட்சியாளர்கள் தேடப்பட்டார்கள். இறுதியில் அவர்கள் கொண்டு வரப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் எங்கு தலைமறைவாக இருக்கிறார்கள் என்று ஹஜ்ஜாஜுடைய படை வீரர்களுக்கு ஆரம்பத்தில் தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் தேடி தேடி அவர்கள் சோர்ந்தும் போய்விட்டார்கள். இப்படியாக இருவரும் தேடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஹஜ்ஜாஜிடம் ஒருவர் வந்து, நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் அந்த இரண்டு இளைஞர்களுடைய தந்தையிடம் சென்று அவர்கள் எங்கு தலைமறைவாக இருக்கிறார்கள் என்று கேட்டுவிட வேண்டியது தானே, அவர் அவர்கள் மறைந்திருக்கக்கூடிய இடத்தை சொல்லிவிடப் போகிறார் என்று சொல்லப்பட்டது. காரணம், அந்த இருவருடைய தந்தை தம் வாழ்நாளில் இதுவரை வாய்மைக்கு முரண்பட்டதில்லை என்று பிரபல்யமாக பேசிக் கொள்கிறார்கள் அவருடைய சிறப்பு பண்பை குறித்து. இதை கேட்ட ஹஜ்ஜாஜ் வேகமாக ரிஃபை இப்னு ஹிராஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வீட்டிற்கு வந்து, உமது இரண்டு மகன்களும் எங்கே தலைமறைவாக இருக்கிறார்கள் என்று கேட்டார். ரிஃபை ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், எனது இரண்டு மகன்களும் வீட்டின் உள்ளேதான் இருக்கிறார்கள் என்று பதில் கூறுகிறார். பேரரசர் ஹஜ்ஜாஜ் ரிஃபை அவர்களிடம் இரண்டு மகன்களையும் தம்முடைய கஸ்டடியில் எடுத்துவிட்டு தமது ஆட்சிக்கு எதிராக புரட்சி செய்து வரும் உமது இரண்டு ஆண் மக்களையும் கொல்வதற்காகவே இதுவரை நான் தேடி அலைந்தேன். உம்மிடம் கேட்டதும் தாமதிக்காமல் வீட்டில்தான் இருக்கிறார்கள் என்று எப்படி கொஞ்சம் கூட தயங்காமல் வாய்மையோடு நடந்து கொள்ள முடிந்தது என்று ஹஜ்ஜாஜ் கேட்டபோது ரிஃபை இப்னு ஹிராஸ் அவர்கள், நாளை மறுமை நாளில் நான் ஒரு பொய்யனாக அல்லாஹுவை சந்திப்பதை வெறுக்கிறேன் என்று குறிப்பிட்டார்கள். இதை கேட்ட ஹஜ்ஜாஜ், நீர் பேசிய அந்த வாய்மை தன்மையின் காரணமாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட உமது இரண்டு மகன்களுடைய தண்டனையும் ரத்து செய்யப்பட்டு அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படுகின்றது என்று குறிப்பிட்ட செய்திகளும் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. வாய்மையோடு ஒரு தந்தை நடந்து கொண்டதனால் அவருடைய பிள்ளைகளுக்கு உண்டான அந்த மரண தண்டனை நிறுத்தப்பட்டது என்பதுதான் வரலாறு கூறுகின்ற உண்மை. பொதுவாக அல்லாஹு சுபஹானஹு தஆலா அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லோர்கள் எப்போதும் பிரார்த்தனையிலே எங்களுடைய நாவுகளை எப்போதும் வாய்மையோடு இருக்கின்ற வகையிலே ஆக்கி தருவாயாக என்று பிரார்த்திப்பார்கள். அப்படிப்பட்ட பிரார்த்தனையினுடைய விளைவு அவர்கள் வாய்மையோடு காலமெல்லாம் வாழ்வதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் வாய்மையாளர்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.